அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் இடைப் பருவத் தேர்வு செகண்ட் மிட்டம் எழுதுகிற ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லபடியாக எழுதுங்க. மெயினாக பயம் இல்லாமல் எழுதுங்க. ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து 18th தான் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் வந்து அவங்க மிஸ் என்ன பண்ணியிருக்காங்க, சயின்ஸ் மிஸ் நல்ல ஐடியா, அவங்களுக்கு ஒரு thanks சொல்லணும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நானே வீட்டில் வந்து எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் மட்டும் நான் எழுதி அவங்கள்ட்ட வந்து ஆன்சர் எழுதி வாங்கணும்னு உங்களுக்கு வீடியோவில் அடிக்கடி சொல்லியிருக்கேன். நம்மளோட பேரண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் இருந்தால் தானே பசங்களை நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட் மார்க்குன்னு இல்லை, இருந்தாலும் நல்ல ஒரு நிலைமைக்கு நம்ம கொண்டு போக முடியும். கொஞ்சம் திருப்திகரமாகவும் இருக்கும் நம்மளுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க சயின்ஸ் மிஸ் பாப்பாவோட சயின்ஸ் மிஸ் பண்ணியிருக்காங்க. கொஸ்டின் மட்டும் நீங்கள் எழுதிட்டு வாங்க, இங்கே வந்து ஆன்சர் எழுதணும்னு. என்னென்னா இது மாதிரி பண்ணுறதுனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தரவாகும் பாருங்களேன். இந்த கொஸ்டினுக்கு நம்ம என்ன ஆன்சர் அப்படின்றது அவங்களுக்கு தரவாகும். நம்ம கொஸ்டின் எழுதுறதை விட அவங்களும் கொஸ்டின் எழுதும் போது இன்னும் தரவாகும். இந்த எழுதியிருக்கா பாருங்களேன், 3 லெசன் தான் சயின்ஸ் அவளுக்கு செகண்ட் மிட்டத்துக்கு. இதுமாரி எழுதிட்டு போகும்போது அவளே ப்ரிப்பேர் பண்ணி அவளே எழுதும் போது இன்னும் தரவாகும். ரீடிங் ப்ராக்டிஸ்க்காக நிறைய ஐடியா உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ரீடிங் ப்ராக்டிஸ்க்கான ஒன்று ஐடியாவையும் நீங்கள் பாருங்கள். இன்னொன்று என்னென்னா அவங்க ஸ்கூலில் ஒரு நல்ல ஐடியா பண்ணுறாங்க. எப்படின்னா ஐடியான்றதை விட அவங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு நம்ம thanks சொல்லணும். எப்படின்னா கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா, 1 மார்க் இதுலேயே இருக்குது. கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அவங்க ரஃப் பேப்பரில் எழுத சொல்லி இதுலேயே இப்போ இது பண்ணிடுறாங்க, பேஸ்ட் பண்ணிடுறாங்க. இதுமாரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னமும் ஃபேர் ஒர்க் எப்பயுமே அவங்க கையில் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சிங்களேன், ஃபேர் ஒர்க்கு டேமேஜ் ஆகி எக்ஸாம் டைம்லாம் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எப்பயுமே கொஸ்டினோட ஆன்சர் இதுலேயே இருக்கும்போது நம்ம பேரண்ட் எப்போ வேணாலும் அவங்கள வந்து ஹோம் ஒர்க் தவிர இன்னும் படிக்க வைக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா இது ஒரு ஈஸி மெத்தடாக இருக்குது. எல்லா சப்ஜெக்ட்டுமே அப்படி தான் பண்ணியிருப்பாங்க பாருங்களேன். சோசியல் இப்படி தான் பண்ணியிருப்பாங்க. ஆன்சர் மட்டும் கொஸ்டின் இருக்குது, கொஸ்டின் இந்த பக்கம் இருக்குன்னு வச்சிங்களேன், கொஸ்டின் இங்கே இருக்க ஆன்சர் இதில் பேஸ்ட் பண்ணிடுறாங்க பாருங்கள். ஆனால் ஃபேர் ஒர்க்கும் இருக்குது, அவங்க கிளாஸில் வச்சுருக்காங்க. நான் எதுக்கு மிஸ்ஸுக்கு thanks சொல்லணும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா, எத்தனை டைம் வந்து கரெக்ஷன் பண்ணுறாங்க பாருங்களேன். புக்கில் இதையும் கரெக்ஷன் பண்ணி ஃபுல்லாக கரெக்ஷன் தான் பண்ணியிருப்பாங்க, எந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எதுவுமே இருக்காது. இதையும் கரெக்ஷன் பண்ணுறாங்க, ஹோம் ஒர்க்கும் கரெக்ஷன் பண்ணுறாங்க, ஃபேர் ஒர்க்கும் கரெக்ஷன் பண்ணுறாங்க. இல்லை டெஸ்ட் பேப்பர் வேறு கரெக்ஷன், டெஸ்ட் நோட்டையும் வேறு கரெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒரு thanks சொல்லணும். இல்லடி பாப்பா, உங்கள் மிஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உங்களால் கஷ்டப்படுறாங்க. எதுக்காக செய்யணும், எதுக்காக மிஸ்லாம் செய்கிறாங்க? நீங்கள் நல்லா படிக்கணும், நல்லா குட் மார்க் எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க.
படிக்க படிக்கிறதுக்கு.
டெய்லி ஹோம்ஒர்க்கு, டெஸ்ட்டு கரெக்ஷனு, அப்புறம் ஃபேர் ஒர்க் நோட்டு எல்லாமே கரெக்ஷன் பண்ணாங்கல்ல.
டெய்லி
அந்த அளவுக்கு நம்மளோட ஹார்ட் ஒர்க்கும் பேரண்ட்ஸோட ஹார்ட் ஒர்க்கும் இருக்கும்ல.
டெய்லி கரெக்ட்.
அதுக்கெலாம் உங்களுக்கு ஸ்டோரி சொல்லியிருக்கேன், மாட்டு வண்டி ஸ்டோரின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா இதில் எப்படி தரவாகிறான்னா, இப்போ நான் கொஸ்டின் கேட்பேன், அவள் டக்குனு ஆன்சர் சொல்லுவா பாருங்களேன். பேப்பர் கிழிஞ்சிடுச்சு.
சரி விடு விடு, அங்கே பார்த்துக்கலாம். அம்மா பேசு கம் வச்சு தரேன். இப்போ நான் கொஸ்டின் கேட்குறேன், நீங்கள் ஆன்சர் சொல்கிறீங்களா? A kitten grows into a
Cat.
Very good. Fish breathe through
Gills.
Snakes?
Crawl.
Plants breathe through
Tomato.
இது மாதிரி கேட்கும் போது பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் வந்து இப்போ நான் வீடியோக்காக தான் நான் கொஸ்டின் ரீட் பண்ணுறேன். ஆனால் அப்படி பண்ண மாட்டேன், ஏன்னா டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் சொல்லிவிட்டு அவளே கொஸ்டினை ரீட் பண்ண சொல்லிவிட்டு அவளே இங்கே ஆன்சர் சொல்ல சொல்லுவேன். நீங்களே இது மாதிரி பண்ணுங்கள். முடிஞ்சளவு நம்மளோட பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் அவங்களோட ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நம்மளோட ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக வேணும். எல்லா சப்ஜெக்ட் மிஸ்ஸுக்குமே நான் thanks சொல்லுவேன். ஏன்னா மேக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா போர்டில் வந்து போட சொல்கிறது, ரஃப் நோட்டில் போட சொல்கிறது, வீட்டில் அவங்களே சம்ம க்ரியேட் பண்ணி கொடுக்குறது. மேக்ஸ் எல்லாம், மேக்ஸ் மட்டும் இல்லை, மேக்ஸு, சயின்ஸு, தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். அது மாதிரி வந்து அவங்களோட ப்ராஜெக்டை வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் செய்கிற ப்ராஜெக்டாகவே இருக்காது, அவங்களே தேடி செய்கிற ஈஸியான ப்ராஜெக்டாக தான் கொடுப்பாங்க. அதை கூட உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இன்னொரு வீடியோ காமிக்கிறேன் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தானியம்லாம் வச்சு செய்கிறது எல்லாமே அதுக்கும் அவங்கள ஒரு thanks சொல்லணும். ப்ராஜெக்ட்னா தெர்மோகோல் ஷீட்டு யூஸ் பண்ணக்கூடாது, அது மாதிரிலாம் நிறைய பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சுற்றுச்சூழல் மாசுபாடை நம்ம முடிஞ்ச அளவு தவிர்க்கணுன்றது டீச்சர்ஸுங்களோட அவேர்னஸ், அவங்களுக்கு ஒரு thanks சொல்லணும். அப்புறம் என்ன அப்படி பாப்பா செய்வாங்க மிஸ்லாம்? எந்த ஒரு எது செஞ்சாலும் அவங்க வந்து நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. அப்புறம்
அப்புறம்
மிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, உங்க கூட சேர்ந்து விளையாடுவாங்கல்ல?
ஜாலியாக இருப்பாங்க. சில டைம் வந்து போர்டில் வந்து ரீட் பண்ண சொல்லுவாங்க.
ரீடிங் ப்ராக்டிஸ் தான்ப்பா. இப்போதைக்கு நம்ம வந்து பேரண்ட்டு சில பேர், நிறைய பேர் எதிர்பார்க்கல. சில பேர் வந்து இப்போ என்ன பண்ணாங்கன்னா, என் பிள்ளை தான் ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும் அப்படின்றது மாதிரி பசங்களை டார்ச்சர் பண்ணாமல் நம்ம இப்போதைக்கு வந்து இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்டாக மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் தரவாக இருக்காங்களா, ரீடிங் ப்ராக்டிஸ் தரவாக இருக்காங்களா, புக்கில் உள்ள மேட்ரு அவங்களுக்கு தெரியுதா, அவ்வளோதான் நமக்கு மெயினாக வேணும். நம்ம மார்க்கு ஃபஸ்ட் ரேங்க் அப்படிலாம் எதிர்பார்க்காம நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த புக்கில் உள்ள மேட்ரு அவங்களுக்கு தெரியுதா, ரீடிங் ப்ராக்டிஸ் இருக்கா, மல்டிப்ளிகேஷன் கண்டிப்பாக மேக்ஸ்னாலே நமக்கு வந்து இந்த பேசிக் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, அதுக்காக அவங்க தரவாக இருக்காங்களான்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் ஹார்ட் ஒர்க் இல்லாமல் நம்மளும் பண்ணுவோம். ஆனால் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா இது எழுதிட்டு போய் அவங்க கலெக்ஷன் பண்ணி மறுபடியும் அவங்கள எழுத வச்சு மறுபடியும் அதை கரெக்ஷன் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்து நம்மள்ட்ட கொடுக்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. நம்மளோட ஹார்ட் ஒர்க் வந்து அவங்க வந்து ரிசல்ட்டாக கொடுக்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னைக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கும் இன்னைக்கு நல்லா எக்ஸாம் எழுதுங்க. வாழ்த்துக்கள்.
அண்ணாங்களுக்கு அக்காங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
மெயினாக +2 10th படிக்கிற பசங்க எல்லாருக்கும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். காலையிலே நான் எல்லாம் ப்ரேயர் பண்ணி முடிச்சிட்டேன். இருந்தாலும் இன்னும் நல்லா தைரியமாக நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன மார்க் வந்தாலும் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம நல்லபடியாக செய்யலாம். இப்போ உள்ள மிஸ்டேக்கை வந்து கரெக்ஷன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பண்ணலாம். பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஸ்கூலுக்கு எல்லாருக்கும் நல்லா குட் நேம் வாங்கி கொடுக்கலாம். ஓகே, பாய். உங்கள் உஷா Rakinayo.